வாழ்க வளமுடன். ஆனந்த வாழ்க்கை திரைப்படம் ஒரு வழிகாட்டும் வெளிச்சமாக உருவாகியுள்ளது. இது வெறும் திரைப்படமல்ல, ஒரு ஆன்மீக வாழ்க்கை முறையின் காட்சிப்படமே ஆகும். இத்திரைப்படம் வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தத்துவம் மற்றும் அழியாறு அறிவு திருக்கோயில் எனும் அமைப்பின் வழிகாட்டுதலால் உருவாக்கப்பட்டுள்ளது. கதை சுருக்கம். சினோப்சிஸ் சோகஸ்மைலி. ராமலிங்கம் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும் கே. பாக்யராஜ் ஊரில் அனைவருக்கும் உதவக்கூடிய தன்னலம் இல்லாதவர். ஆனால் தனது சொந்த குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் தவிக்கிறார். இதுதான் கதையின் கரு. இக்கட்டான நிலையில் வேதாத்திரி மகரிஷியின் அறிவு திருக்கோயிலின் சிறப்பை கேள்வியுற்று அவர் தனது குடும்பத்தினரை அங்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு அவரும் அவருடைய குடும்பத்தாரும் மனவளக்கலை, மைண்ட் எஜுகேஷன் டெக்னிக்ஸ், யோகப் பயிற்சிகள் மற்றும் தியான முறைகளை கற்று வாழ்க்கையின் உண்மை இலக்கை உணர்கிறார்கள். இது ஒரு மாற்றத்தின் பயணம். ஒரு சாதாரண குடும்பம் தத்துவத்தின் வெளிச்சத்தில் எப்படி மன அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் ஆனந்தம் பெறுகிறது என்பதையே இத்திரைப்படம் சித்தரிக்கிறது. நடிப்பு: கே. பாக்யராஜ் ராமலிங்கம், மீரா கிருஷ்ணன், ஜீவா தங்கவேல், விட்டல் ராவ், குரு அரங்கதுரை, ஜெயந்தி தியாகராஜன், சோபியா வேம்பு, வெடிகண்ணன், பிரியா, மாஸ்டர் ராமானுஜம். இயக்கம் மற்றும் கலைத்துறை. இயக்குனர் ஆர். சுப்பிரமணிய பாரதி. ஓ. ஓ. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்க செயற்குழு உறுப்பினர். திசை சத்யா சி. ஒளிப்பதிவு கே. கோகுல். எடிட்டிங் சிவராஜ். ஒலிப்பதிவு ஆ. கஜபதி. எடி கார்த்தி. Production manager M. Udayakumar. இணை இயக்கம் ராமுமா சே. ஒன்றிணைப்பு குரு அரங்கதுரை. மக்கள் தொடர்பு ஜான்சன். Design NV. Akilan. தயாரிப்பு மற்றும் ஒத்துழைப்பு. இத்திரைப்படத்தை உலக சமதர்ம சேவை சங்கம் WCSC மற்றும் அழியாறு அறிவு திருக்கோயில் இணைந்து தயாரித்துள்ளன. தயாரிப்பு நிர்வாகம் திரு. பி. முருகானந்தம், CEO, அழியாறு அருள்நிதி. ஆசியுடன் வழிகாட்டியவர் அருத்தந்தை வேதாத்திரி மகரிஷி. வழிகாட்டிய அரசு தலைவர் பத்மஸ்ரீ திரு SKM Mayilanandan. ஆன்மீக போக்கில் எளிமையான கதை வடிவில் ஒரு மிகத் தீவிரமான வாழ்க்கை உண்மையை எடுத்துரைக்கிறது. இது மனநலத்திற்கு வழிகாட்டி, குடும்ப உறவுகளை மீள்பார்வையிடும் கதை, தத்துவ ஞானத்தின் ஒளியில் வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் முயற்சி.